திருவண்ணாமலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போட போகிறேன். அதாவது திருவண்ணாமலை கோயிலையும் கவர் பண்ண போகிறோம். அதாவது கோயிலில் நம்ம ஜென்ரலாக உள்ளே போயிட்டு டக்குன்னு அண்ணாமலையாரை பார்த்துட்டு அப்புறம் உண்ணாமலை அம்மனையும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் உள்ளே நிறைய சன்னதிகள் இருக்குங்க. ஒவ்வொரு சன்னதியாக உங்களுக்கு டீட்டெயில்டாக அதில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கிரிவல பாதை எப்படி போகணும், அஷ்டலிங்கங்கள் என்னென்ன, அந்த டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். நடுவில் சுவாரஸ்யமான விஷயங்கள், அதாவது இடுக்கு பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அதையும் பார்ப்போம். நம்ம கிரிவல பாதையில் போகும்போதே ஆதி அருணாச்சலேஸ்வரரும் வருவார். அதாவது அதுதான் முன்னாடி இருந்த சிவலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலையும் ப்ரீஃபாக பார்ப்போம். முதல்ல திருவண்ணாமலை ஆலயத்தை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். திருவண்ணாமலை ஆலயம் வந்து அக்னித்தலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலம், அதாவது வாயு பகவான் வந்து இருக்கிற இடம் காளஹஸ்தி. அதே மாதிரி நீர் வந்து திருவானைக்காயில் ஜம்புகேஸ்வரர், சிதம்பரம் வந்து ஆகாயம், ஏகாம்பரேஸ்வரர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது, அது பூமி சம்மந்தப்பட்டது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது வந்து இரநூத்தி முப்பத்தி மூணாவது தேவார திருத்தலம். அம்மன் வந்து உண்ணாமுலை அம்மன். நீங்கள் திருவண்ணாமலை பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக வேணுங்க. ஏன்னா அந்த திருக்கோயில் வந்து இருபத்தஞ்சி ஏக்கர் பரப்பளவு. அது நடந்து நடந்தே உங்களுக்கு வந்து ஒரு நாள் வேணும். மொத்தம் ஒம்பது கோபுரங்கள், எல்லாமே வானளாவிய கோபுரங்கள். பார்க்கறதுக்கே கண்ணுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ளீஸிங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள் உள்ளே இருக்குது. இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், ஆயிரம் தூண்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளே இருக்குது. தீர்த்தங்களே நிறைய இருக்குது. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இதெல்லாம் நின்று நிதானமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்க்கலாம். இதே கோயிலில் வந்து பஞ்சபூத தலங்களுடைய விக்கிரகங்களும் வச்சுருக்காங்க. அதாவது சிதம்பரம், காளஹஸ்தி எல்லாமே இந்த கோயிலுக்குள்ளேயே இருக்குது. மெதுவாக ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு கோபுரம், அதாவது ஒம்பது கோபுரத்தோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கிளி கோபுரம் அப்படிங்கிறது எண்பத்தி ஓரு அடி உயரங்க. அதே மாதிரி சவுத் சைட் தெற்கே இருக்கிற திருமஞ்சன கோபுரம் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி. அதே மாதிரி தெற்கில் இன்னொரு கோபுரம் இருக்குது, அதை கட்டை கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஒரு எழுபது அடி. மேற்கே வந்து ரெண்டு கோபுரம் இருக்குது, அது வந்து ஒன்று பேய் கோபுரம், அது நூற்றி அறுபது அடி. இன்னொன்று மேற்கு கட்டை கோபுரம், அது எழுபது அடி. வடக்கே வந்து ரெண்டு கோபுரம் இருக்குது, அது வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் அப்படிங்கிறது நூற்றி எழுபத்தோரு அடி. இது ஏன் அம்மணி அம்மன் அப்படிங்கிற பேர் வந்ததுன்னா, அந்த அம்பாள் தான் வந்து கோபுரம் அரைகுறையாக கட்டி முடிச்சிருந்தாங்களாம். அப்போ பைசா இல்லாமல் நிறுத்தியிருக்காங்க. இந்த அம்மா தான் பல இடத்துல வந்து யாசகம் பெற்று அந்த மண்டபத்தை முடிக்க துணையாக இருந்ததுனால இந்த கோபுரம் அம்மணி அம்மன் கோபுரம்னு அழைக்கப்படுது. அதே மாதிரி வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி அஞ்சு அடி உயரம். இது வந்து விருப்பாட்சி குகையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது கோபுரமும் ரொம்ப அற்புதமான வியூவாக இருக்கும்.
இப்போ நம்ம ஒவ்வொரு சந்நிதியாக கூட பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து பெரிய நந்தியை பார்த்துருவோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற மிகப்பெரிய நந்தி. இதுக்கு வந்து நம்ம பிரதோஷ காலங்களில் இந்த நந்திக்கு தான் அபிஷேகம் நடக்குது. நந்திக்கு அடுத்தது நாம் விநாயகரை தரிசிக்கலாம். அதாவது பெரிய விநாயகருங்க, விஜயராகவ விநாயகர். மோஸ்ட்லி சந்தன காப்பில் இருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். இந்த நந்தி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற நந்தி மூலவருக்கு முன்னாடி இருக்கிற நந்தி. அங்கே இருக்கிற பெரிய விளக்கையும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். நந்தியை கிராஸ் பண்ணி நம்ம மூலவரை தரிசிச்சுட்டு வரலாம். தரிசனம் பண்ண நம்ம வீடியோ அனுமதி கிடையாது. அதனால் நம்ம இப்போ நேராக வெளியில் வருவோம். வெளியில் வரும்போது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வந்து தீர்த்தத்து பக்கத்துலேயே கால பைரவர் தனி சன்னதி இருக்குங்க. பிரம்மாண்டமான கால பைரவர். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அதை பார்க்க மறந்துடாதீங்க. அதை பார்த்துட்டு இடப்பக்கம் வந்தீங்கன்னா பஞ்ச பூதங்களுடைய ஸ்தலங்களும் இருக்குது. அதாவது நம்ம திருவண்ணாமலை அக்னிஸ்தலம். ஸோ அதை தவிர மற்ற சிதம்பரம், திருவானைக்கால் எல்லாமே அங்கே காளஹஸ்தி எல்லாமே இருக்கும். ஸோ இந்த நாளையும் நம்ம ஒவ்வொன்றா ப்ரீஃபாக பார்த்துடலாம். அப்படியே வீடியோவில் பாருங்கள். இங்கேயே வந்து ஒரு மரம் இருக்குங்க. ரெண்டு மரம், அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்து வளர்ந்துருக்கு. அந்த காட்சியும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஐந்து ஸ்தலங்கள் இருக்கிற இடத்துலையே பிடாரி அம்மன் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலெலாம் நாங்கள் போகும்போது திறக்கல, ஆனால் இருந்தாலும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உள்ளே வந்து சப்த ரிஷி கன்னிகள் இருக்காங்க, பிடாரி அம்மன் இருக்காங்க. இந்த இடத்த பார்க்க மறக்காதீங்க. இதுதான் பஞ்சபூல ஸ்தலங்களையும் நம்ம இங்கேயே தரிசிக்கலாம். அங்கேயே வந்து கொஞ்சம் இந்த பக்கம் நீங்கள் இதே இடது பக்கத்துலேயே தேடினீங்கன்னா சித்திரகுப்தர் சன்னதி, அதாவது சின்னதாக இருக்குது. ஸோ சித்திரகுப்தரையும் பாருங்கள். உங்கள் தலையெழுத்தை மா மாற்றக்கூடிய சித்திரகுப்தரும் இருக்காருங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா பாதாள லிங்கம் இருக்குது. பாதாள லிங்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம ஒரு இருபது படி இறங்கி கீழே போகணும். அங்கே ஒரு லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்துக்கிட்ட தான் ரமணர் வந்து ரொம்ப நாள் கணக்கில் வந்து தன்னையும் அறியாமல் தவம் செய்த இடம். அதாவது தேள், பூச்சி, பொட்டு எல்லாம் அவரை கடிச்சிட்டு அவர் கால் இதெல்லாம் ரொம்ப புண்ணாகி இருந்தாலும் அவர் அதையெல்லாம் சட்டப்படுத்தாமல் தியானத்தில் இருக்கும்போது சேஷாத்ரி சுவாமிகள் இதை உணர்ந்து அங்கே வந்து அவரை தூக்கி அவர் உடம்பெல்லாம் சுத்தம் பண்ணி அவரை வந்து திருப்பி நினைவுக்கு வர வழி செய்தார். நிறைய பேர் பாதாள லிங்கம் மிஸ் பண்ணிடுவோம். அதுவும் இடது வெளியில் வரும்போது இடது பக்கத்திலே இருக்குது. மறக்காமல் பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் உள்ள இடம் அது.
இங்கேயே வந்து அருணகிரிநாதர், அதாவது முருகர் சன்னதி இருக்குது. அருணகிரிநாதருக்கு முருகர் அருளிய இடம். ஸோ நீங்கள் திருவண்ணாமலை கோயில் உள்ளே போனாலே இத்தனை சன்னதிகள் இருக்குது. இது எல்லாம் பா எல்லாத்தையும் பார்க்கலாம். அதே மாதிரி தீர்த்தங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கிரிவலத்தை பார்ப்போம். மெயின் டெம்பிள்லேருந்து வெளியில் வந்தவுடனே நீங்கள் ரைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரைட்டில் வந்தீங்கன்னா அந்த ரோட்லேயே தான் முதல்ல வரும். ரோட்டில் நடந்து வந்தீங்கன்னா முதல்ல ஒரு சின்ன கோயில் லெஃப்டில் வரும், இந்திரலிங்கம். அந்த லிங்கம் முடிச்சுட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ரைட்டில் அக்னிலிங்கம் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து படம் பிடிச்சி அங்கங்கே போர்டே போட்டிருக்காங்க லொக்கேஷனோட. அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கிரிவலம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மொத்த கிரிவல பாதை பதினாலு கிலோமீட்டர். ஸோ இந்த கிரிவல பாதை போகும்போது முடிந்தவரை பேசாமல் அரட்டை அடிக்காமல் ஒரு ஓம் நம சிவாய சொல்லிக்கொண்டே போவது மிக மிக நல்லது. இந்த பாதையிலேயே தான் உங்களுக்கு சேஷாத்ரி சுவாமிகளோட ஜீவ சமாதி. அதை அடுத்த காம்பவுண்ட்லேயே வந்து ரமணாசிரமம் இருக்குது. இதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கிரிவலம் வரும்போது நீங்கள் அந்த மலையை வந்து அங்கங்கே அந்த மலை தரிசனம் கிடைக்கும். அதை பார்த்து ஓம் நம சிவாய சொல்லிக்கோங்க. அந்த மலையோட காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வழியிலே ஒரு இடத்துல மான்லாம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் தாண்டி கடைசியாக ஆல்மோஸ்ட் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வந்த உடனே இடுக்கு பிள்ளையார் வருவார். இந்த இடுக்கு பிள்ளையார் அப்படின்னா ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. அதில் சின்ன இடுக்கு இருக்கும். அந்த இடுக்கு வழியாக நம்ம உடம்பை புகுத்தி வெளியில் வரணும். அதாவது நாம் அம்பாள் நமக்கு வந்து அம்பாள் கருவுக்குள்ளே இருந்து நம்ம வெளியில் வரா மாதிரி மறு ஜென்மம் எடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு சின்ன பிள்ளையார் இருக்கார். ஸோ இடுக்கு பிள்ளையார் வழியாக எல்லாருமே வரலாங்க. குண்டாக இருந்தால் கூட ஒரு சைடு வாக்கால் படுத்து வெளியில் வந்தால் வந்துடலாம், பயப்பட தேவையில்லை. கிரிவல பாதையெல்லாம் நம்ம ஜென்ரலாக மிஸ் பண்ணுறது வந்து அடி அண்ணாமலை ஆதி அருணாச்சலேஸ்வரருங்க. முதல்ல முதல்ல வந்த கோயில் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த கிரிவல பாதை போகும்போது ரைட்டில் கொஞ்சம் நடக்க வேண்டியிருக்கும். அதனால் சிரமம் பார்க்காம இதை போயிட்டு வாங்க. ஒரு முந்நூறு மீட்ரு நடக்கணும், அவ்வளோதான் எக்ஸ்ட்ரா. அது உள்ளே போனீங்கன்னா இது அடி அண்ணாமலையை பார்க்கலாம். இந்த அடி அருணாச்சலேஸ்வரர் கோயிலை கட்டினது வந்து பிரம்மாவை பிரதிஷ்டை செய்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஒரு உருவம் இருக்குது. அதாவது மேலே அப்படியே கோபுரத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு உருவம் இருக்குது. அது வந்து நம்ம ஒன்றும் இல்லை, கடவுள் தான் எல்லாமே செய்கிறார், நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க. இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இது போய் ரீச் ஆகும். நன்றி.